அவங்களுடைய கட்சியின் சிறப்பம்சங்கள் எப்படி இருக்கும் கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
திடீர்னு அரசியல் ஆரம்பிச்சு மக்கள் பணிகளை செய்யறதுக்காக டெஃபினட்டா அதாவது பேர் கட்சியில இணையறதுக்கான வாய்ப்புகள்.
முக்கிய பிரபலங்கள் விஜய் இதுக்கு முன்னாடி விசிகே கட்சியில் இருந்தார். கட்சி ஃபியூச்சர்ல
அரசியல் களத்துக்குள்ள மக்கள் பணியில அவரு உச்ச கட்சியில இணையறதுக்கான ஒரு கேள்வி.
எம்பி இல்லை எம்எல்ஏ போஸ்ட்
நேரடி கள அரசியலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பட்டியலின மக்களுக்காகவும் பாட்டாளி மக்கள் இருக்கிற வேண்டியதா இருக்கும்.
பெரியாரை பற்றி இன்னும் விவாதங்கள் போயிட்டே இருக்கு.
பெருசா பேச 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 பேச
பாமக கட்சியின் கோரிக்கையை தமிழக முதலமைச்சர் செவிசாய்க்க மாட்டேங்கிறாரு. அதை பற்றி
போராட்ட குணமும் கட்சி, சமூக நீதி கட்சி அவங்க கட்சியில கொஞ்சம் கொஞ்சமா சிதையுதுன்னு
பாமகவின் கோரிக்கைகளை பூர்த்தி செஞ்சாரா?
அவரோட கவனம் குறையுதுன்னு நான் சொல்றேன். அதாவது பாமகவின் அல்லது கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்களோ அல்லது கற்றுமை சிதையும் போது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம பார்க்க போகிறது நச்சுன்னு 4 கேள்வி. யாருக்கிட்ட கேட்க போகிறோம்னா சமூக ஆர்வலர் மற்றும் அரசியல் விமர்சகருமான திரு சுமன் அவர்களை கிட்ட கேள்வி கணையை தொடுக்கலாம். Hi sir.
ஹாய்ப்பா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சொல்லுப்பா.
சார்? இப்போ வந்து விஜய் வந்து கட்சியின் 2ஆம் ஆண்டு துவக்க விழாவில் அவங்களுடைய கட்சியின் சிறப்பம்சங்கள் எப்படி இருக்கும் கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
முதலாவது தளபதி விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டாராக இருந்துட்டு திடீர்னு அரசியல் ஆரம்பித்து மக்கள் பணிகளை செய்கிறதுக்காக நேரடி களத்துக்குள்ளே வந்திருக்கிற திரு தளபதி விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இரண்டாவது, இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் அவங்க கட்சிகளை சில மாற்றங்களை நடைபெற போகுது அப்படின்னா அந்த மாற்றங்கள் எப்படி இருக்குன்றது தெரியல. அதாவது கட்சியை சார்ந்து இருக்குமா அல்லது மக்களின் நலன் சார்ந்து இருக்குமான்றது இன்னும் சில பேருக்கும் புரியல, எங்களுக்கும் புரியல. பனையூரில் சில நாட்களாக சொல்லுங்கள்.
சார், சினிமாவில் இதனால் சினிமாவில் முக்கிய பிரபலங்கள் விஜயுடன் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
டெஃபினட்டாக அதாவது முக்கிய பிரமுகர்கள் சினிமாவில் பாப்புலராக இருக்கிறவங்க சில பேர் கட்சியில் இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமே இருக்குது. ஆனால் விஜய் சாரோட அரசியல் செயல் திட்டங்களை பொறுத்து தான் அவங்க இணையறதும் இணையாமல் இருக்கிறதும் நடக்க போகுது.
ஆதவ் அர்ஜுன் வந்து தவெகவில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாரு.
ஓகே
இதுக்கு முன்னாடி விசிகே கட்சியில் இருந்தார்.
ஓகே
இப்போ ஆதவ் அர்ஜுன் வந்து தவெகவில் ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால விசிகே கட்சி ஃப்யூச்சரில் விஜய் கட்சியுடன் கூட்டணி அமைக்கிறதுமான்ற ஒரு தகவல் இதனால் ஏதாச்சும் உருவாகுமா?
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் கேட்ட நல்ல கேள்வி. ஆல்ரெடி ஆதவ் அர்ஜுன் அவர்களின் கனவு ட்ரீம் என்னென்னா நேரடி அரசியல் களத்துக்குள்ளே மக்கள் பணியில் அவர் உச்சம் தொடணும்னு நினச்சிருக்கிறாரு. அது அவரோட கனவு. இதுக்கு முன்னே அவர் இருந்த பணிகள் வந்துட்டு அரசியல் ஸ்ட்ராட்டஜி இருந்தது. பேக் அண்ட் ப்ராசஸில் அரசியல் களத்தில் இருந்தப்போ அதை விட அதிகமான பாப்புலாரிட்டி அப்போ விசிகே கட்சியில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு உருவாச்சு. தொடர்ந்து மெயின் ஸ்ட்ரீமில் கண்டினியூவாக இருந்தார். அது அவருக்கும் லாபமாக இருந்தது, விசிகே கட்சிக்கும் லாபமாக இருந்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி விசிகே கட்சியிலேருந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. சஸ்பெண்ட் பண்ண உடனே அவர் சோர்ந்து போகலை, திரும்ப அவர்களை அவர் திட்டலை. மாற்றாக அவர் எனக்கு அரசியல் ஆசான் அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா அவர் விசிகே மீன் தவெக கட்சியில் போய் ஜாயின் பண்ணிட்டு திருமாவளவன் அவர்களை தான் போயிட்டு சஸ்பெண்ட் பண்ண காலத்தில் அவர் எங்ககிட்ட பேசியிருக்கணும், எங்களை தொடர்பு கொண்டிருந்திருக்கலாம், இல்லை கட்சியில் திரும்புறதுக்கான ஒரு கேள்விகளை அவர் வச்சிருக்கலாம். ஆனால் என்னமோ தெரியல, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வைக்கல அப்படின்னு சொல்லி தான் திருமாவளவன் வந்து அவரோட அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார். மற்றபடி ஆதவ் அர்ஜுனுக்கும் விசிகே கட்சிக்கும் எந்த முரண்பாடுகளும் இல்லை. ஆனாலும் ஆதவ் அர்ஜுனுக்கு ஒரு தனிப்பட்ட பாதை இருக்குது. அவரோட கனவு வந்து பெரிய கனவு.
ஓகே சார், இப்போது ஆதவ அர்ஜுனுக்கு 2026இல் எம்பி இல்லை எம்எல்ஏ போஸ்ட் ஏதாச்சும் ஒதுக்கப்பட்டிருக்குமா தவெக கட்சியில்?
சொல்லுங்க. ட்ரீம் வந்து பெரிய ட்ரீம். நேரடி கள அரசியலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பட்டியலின மக்களுக்காகவும் பாட்டாளி மக்களுக்காகவும் அவர் வந்து செயல் திட்டங்களை நிறைய வகுக்கணும்னு முடிவெடுத்திருக்கிறார். அதுக்கு நேரடி அரசியலுக்கு அவர் வந்திருக்கிறார். இந்த கனவுல முதல் ஸ்டெப்பாக அவருக்கு தாவேக்காவில் இணையறதுக்கான வாய்ப்பு இருந்து அந்த தாவேக்காவில் இணைஞ்ச பிறகு அவருக்கு 100% எம்எல்ஏ தொகுதி வந்து ஒதுக்கப்படும்னு நம்பிக்கை இருக்குது. எங்களை மாதிரியான அரசியல் அமைச்சர்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் புஷி ஆனந்தும் திரு தளபதி விஜய் அவர்களும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவுகளை ஆதவ் அர்ஜுனோட செயல்பாடுகள் எப்படி மாறும்ன்றதை இவங்களோட முடிவில் தான் அவரோட செயல்பாடுகள் மாறும்ன்றதை நம்ம முடிவெடுக்க முடியும். அதை தவிர்த்து இரண்டாவதாக நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, அவருக்கு எம்எல்ஏ தொகுதி ஆதவ் அர்ஜுனுக்கு ஒதுக்கப்படும். ஒருவேளை ஒதுக்கப்படும் பட்சத்தில் அவர் கேட்கக்கூடிய தொகுதி விக்கிரவாண்டியாக தான் இருக்கும். ஏன்னா அவர் அவரோட மாநாட்டை விக்கிரவாண்டியில் திரு தளபதி அவர்கள் போட்டப்போ வாழ்த்து சொன்னது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான். ஸோ இப்போ அவரே டைரெக்டாக கட்சியில் இணைஞ்சு தேர்தல் பணி பொதுச் செயலாளராக வந்திருக்கிறதால டெஃபினட்டாக அவருக்கு 100% எம்எல்ஏ தொகுதி ஒதுக்க.
ஏன் சீமான் சார் வந்து பெரியாரை பற்றி இன்னும் விவாதங்கள் போயிட்டே இருக்குது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மேதகு பிரபாகரன் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரிலும் தந்தை பெரியார் அவர்களின் பகுத்தறிவின் மூலமாக தான் அரசுக்குள்ளே வராரு. பட் நெறியாளர் கேட்ட கேள்விக்கு அவர் சொல்கிற பதிலில் தான் இந்த இடத்துல இது பெருசாக்கப்பட்டது. நெறியாளர் கேட்ட கேள்வி என்னன்னு உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். பாரதியாரும் தமிழும் அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு கான்செப்டில் தான் இதனோட விதை. அந்த விதை வந்து பெருசாக பேச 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 கடைசியில் ஈரோட்டு எலெக்ஷன் வரைக்கும் வந்து நின்றுச்சு. ஸோ ஈரோட்டில் பெரியார் மண், நீங்கள் அந்த இடத்துல பெரியாரை பற்றி பேசி பாருங்கன்னு சொல்ல போக, அவரும் இப்போ ஈரோட்டு பிரச்சாரத்திலேயே பெரியாரை பற்றி பேச பொருளாக மாறிடுச்சு. ஆனால் அது சீமானண்ணன் அவர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50% சாதகம், 50% பாதகம். ஒருவேளை ஈரோட்டில் அவர் எடுக்க போகிற பர்சன்டேஜ் வச்சும் 2026இல் அவர் வைக்க போகிற கூட்டணி குறித்துன்னா அதுக்கப்புறம் தான் அவர் இது பெரியார் பற்றி பேசினது, திரு பெரியார் அவர்களின் பேசின வார்த்தைகளை அவர் எடுத்து பேசினது ஒருவேளை அவருக்கு மைனஸாக ப்ளஸ்ஸான்றது 2026 எலெக்ஷன் கிட்ட தான் தெரியும்.
சமீப காலங்களில் பாமக கட்சியின் கோரிக்கையை தமிழக முதலமைச்சர் செவிசாய்க்க மாட்டேங்கிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
செவி சாய்க்கலை அப்படின்னு சொல்கிறத விட இவங்களோட கோரிக்கையை அவர் ஏற்றுக்கிற இடத்துல அல்லது இவங்க கோரிக்கையை வைக்கிற இடத்துல அதிகாரத்தில் கொஞ்சம் இவங்க முனைப்பு இல்லாமல் விட்டுட்டாங்களோன்னு தோணுது எனக்கு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவுக்கு ரொம்ப பாட்டாளிகளின் கட்சி, போராட்ட குணம் கட்சி, சமூக நீதி பெற்று தந்த கட்சி. இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் வந்துட்டு பட்டியலின மக்கள் தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. அது எல்லாம் நிறைய பேட்டியில் நிறைய டைம் நானும் பேசிட்டேன், எல்லாரும் பேசியிருக்காங்க. ஒற்றுமை அவங்க கட்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக சிதையுதுன்னு என்ன மாதிரி அரசியல் பார்வையாளர்களோட கணிப்பு.
பின்னர் இருக்கும்போது பாமகவின் கோரிக்கைகளை பூர்த்தி செஞ்சாரா?
இல்லை, இப்போ அதுதான் நான் நீங்கள் முதல் கேள்வியே நான் இன்னும் முடிக்கல. இப்போது இந்த கேள்விக்கு நான் அடுத்த ஆன்சர் பண்ணுறேன். அப்போது அந்த கட்சியில், பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒற்றுமை கொஞ்சம் சிதையுதுன்னு சொல்கிற இடத்துலேருந்து தான் அவரோட கவனம் குறையுதுன்னு நான் சொல்கிறேன். அதாவது பாமகவின் கட்சியின் தொண்டர்களோ அல்லது கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்களோ அல்லது கட்சியின் செயல் திட்டங்களோ அதனோட ஒற்றுமை சிதையும் போது தமிழக முதல்வரின் கவனக்குறைவு ஆரம்பமாகிறது. அதை நம்ம கவனக்குறைவுன்னு எடுத்துக்கிறதா அல்லது உதாசீனம்னு எடுத்துக்கிறதான்னு தெரியாது. ஆனால் திரு தமிழக முதல்வர் அவர்கள் நம்ம மதிக்கக்கூடிய நிறைய நல்ல திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் சில கோரிக்கைகளை அவர் செயல் திட்டங்களாக உருவாக்குறதுக்கு தவறுறாரு. அது ஏன்னு தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒற்றுமை சிதையும் போது ஆட்டோமேட்டிக்காகவே தமிழக முதல்வர் அவர்களின் பாட்டாளி மக்கள் கட்சி மீதான பார்வை வந்துட்டு கொஞ்சம் உதாசீனமாக இருக்கும்னு ஒரு ஃபீல் இருக்குது. மற்றபடி பெரும் மதிக்கக்கூடிய தமிழகத்தின் மூத்த தலைவரான மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களும் கட்சியின் தலைவராகிய திரு அன்புமணி அவர்களும் சொல்கின்ற அல்லது வகுக்கின்ற செயல் திட்டத்துக்கு தமிழக முதல்வர் முடிஞ்ச அளவுக்கு அவரோட கவனத்தை திருப்பி அந்த செயல் திட்டங்களை முடிஞ்ச அளவுக்கு செய்கிறதுக்கான முனைப்பு ஏற்படுத்திகிட்ருக்கிறாரு. அப்புறம் நீங்கள் கேட்டிங்க இல்லையா, கலைஞர் அவர்களின் காலகட்டத்தில் வந்துட்டு அவங்களுக்கு ரெகனைஸ் எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்க இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சியின் 1999 2010 வரைக்கும் இருக்கிற அந்த அரசியல் வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக இருந்தது, பாட்டாளி மக்கள் கட்சியினோட அரசியல். அதில் தமிழகத்தின் திரு கலைஞர் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தபோது மருத்துவர் ஐயா அவர்கள் அவர் வந்து எப்பயுமே கூட வச்சுப்பார். இதுவரை அவர் எந்த ஒரு காலகட்டத்திலையும் திரு மருத்துவர் ஐயாவின் அறிக்கைகளையும் சரி, செயல் திட்டங்களையும் சரி, எல்லா வகையிலையும் பேரன்பும் பெருமதிப்பும் அவர் மீது வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியை அரவணைச்சு கொண்டு போனார். இதுதான் கலைஞர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்த விதங்கள். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். அந்த எக்ஸாம்பிளில் ஒன்று தான் 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்ததுக்கான வாய்ப்பு திரு மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அமைஞ்சதுக்கான ஒரு வாய்ப்பும் கலைஞர் கருணாநிதி அவர்களின் காலகட்டத்தில் தான்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார், இவ்வளோ நேரம் எங்களுக்காக இந்த டைம் ஒதுக்கி நீங்கள் பேசுனதுக்கு.
வியூவர்ஸ், நீங்களும் என்னோடய வார்த்தைகளும் என்னோடய பேச்சுக்களும் எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சுது, தெளிவாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மக்கள் சிந்தனைகளை மக்களோட பார்வையிலிருந்து அல்லது பொதுமக்கள் பார்வையிலிருந்தும் நான் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த மாதிரியான பேட்டிகளை நான் அமைச்சிக்கிறேன். அதுக்கு உங்களோட கமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. நல்லதோ கெட்டதோ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
Thank you viewers, thank you sir.
Thank you.
மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.